எங்க தண்ணி இருக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்துட்டு எடுத்துட்டு வரோம் போட்ல. இன்னும் நிறைய பேருக்கு உதவிகள் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்தெல்லாம் வரல அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே போயிட்டு இருக்கோம். இங்க ஃபுல்லா இங்க வந்து பாருங்க. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க தம்பி உள்ளார?
30 குடும்பம் கிட்ட.
30 குடும்பம் இருக்கு. எவ்வளவு பேர் இருக்கீங்க உள்ளார?
3 குழந்தைங்க இருக்காங்க.
ஐயோ,
எங்க இங்க வழியே காணுமே.
அப்புறம் எப்படி நீங்க பாத்ரூம் எல்லாம் போறீங்க? லேடிஸ் பாவம் இல்ல, எப்படி போறாங்க? இது வழியா போட்ல கூட்டிட்டு போயிட்டு நீங்க வேற பக்கம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் இங்க வராங்களா? ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ். இன்னைக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில திரும்பவும் ஒரு துக்க நாள்னே சொல்லுவேன். ஏன்னா இதே மாதிரி 2015ல நம்ம ஒரு பெரிய கொரோனாவை பார்த்துட்டோம், ஃப்ளட் பார்த்துட்டோம், சுனாமி பார்த்துட்டோம், எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம் இப்போ. அப்பவும் இறங்கி கொஞ்சம் பேருக்கு நான் வேலை செஞ்சேன். நான் ஒரு 5-6 மந்த்க்கு முன்னாடி போட்ட ஒரு அக்ரிமெண்ட்னால ஒரு ஷூட்டிங் போயிருந்தேன். இன்னைக்கு ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் ஃபீவராக தான் இருக்கு. இங்க பாருங்க, கிட்டையா பார்த்தா தெரியும், நல்லா ஃபீவர் இருக்கு, கோல்டு இருக்கு. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச உதவிகள் கொஞ்சம் பேருக்கு செய்யலான் இருக்கேன். அன்னன்னைக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் பேருக்கு தேவைப்படும், அதை வாங்கி கொடுக்கலான் இருக்கேன். இதை மற்றவங்களை காமிக்கிறதுக்காகலாம் நான் பண்றதில்ல. நம்மளை பார்த்துட்டு இன்னொருத்தர் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கோ இல்லை சொந்தக்காரங்களுக்கோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ ஒரு காஃபியோ ஒரு டீயோ இல்லை ஒரு பேஸ்ட் ப்ரஷ் ஒரு சோப் அத்தியாவசிய பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிளஸ்ஸிங்காக இருக்கும். இன்னைக்கு நான் கொஞ்சம் போய் நான் கொடுக்க போகிற இடங்கள்லாம் உங்கள்கிட்ட கொஞ்சம் காமிக்கலான் இருக்கேன். ஓகே, இது வந்து என்னுடைய டாட்டர் கூட யூஎஸ்லேருந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து கொஞ்சம் பைசாலாம் கலெக்ட் பண்ணி அவங்க டொனேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய திங்ஸ் என்ன நெசசரிஸ் அப்பப்போ என்ன தேவைகள் இருக்கிறதோ அதை கொஞ்சம் வாங்கலான் இருக்கேன். வாங்கி அது எல்லாருக்கும் கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல நான் மனசில் ஒரு சின்ன சந்தோஷம், கடவுளோட ஒரு பிளஸ்ஸிங் கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதுக்காகத்தான், ஒரு ஆத்ம திருப்திக்காக பண்ணுறேன். எல்லாருமே டேக் கேர், அவ்வளோதான் சொல்ல முடியும். இது எந்த இடத்துல நிஷா சொல்லுங்க?
திருநின்றவூர்.
திருநின்ற ஊருக்கு வந்திருக்கோம். இங்க கொஞ்சம் பேருக்கு help பண்ணலான்ட்டு. ரோடெல்லாம் பாருங்க ரொம்ப டேமேஜா இருக்கு. உள்ளார போறோம்.
கூப்பிடுறாங்க.
இதுல பொருள் ஏத்திங்கன்னா அதுல வந்து அவங்க ஏத்திங்க.
இங்க பாருங்க, அவரு உங்க பேர் என்ன தம்பி?
பிரகாஷ்.
ரொம்ப thanks Prakash. நடு ராத்திரியில இப்படி வந்து தண்ணிக்குள்ள இறங்கி நம்மளுக்காக சோஷியல் ஒர்க் பண்றீங்க. Thank you so much. நல்ல கடவுள் உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதம் கொடுக்கட்டும். சரியா? என்ன பண்றீங்க?
எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்றேன்.
அப்படியா? It's very nice, thank you.
எங்க இங்க வழியே காணுமே.
ஆனா வந்துட்டு இந்த
லெஃப்டா ரைட்டாண்ணா?
Left right left left.
இங்க பாருங்க, இன்னும் தண்ணி வந்து இங்க போகவே இல்லை. இத்தனை பேர் உள்ளார இருக்காங்க. உள்ளார இருக்காங்க தானே தம்பி? உள்ளார எத்தனை பேர் இருக்காங்க? இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க தம்பி உள்ளார?
30 குடும்பம் கிட்ட.
30 குடும்பம் இருக்கு. சாப்பாடுலாம் எப்படி சாப்பிடுறாங்க?
எல்லாம் அவங்க வர அவங்க எத்தனை வராங்க.
Volunteers எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்களா? இங்க பாருங்க.
காம்பவுண்ட் வால் எவ்வளவு ஹைட் இருக்கு பாருங்க. வாட்டர் எவ்வளவு?
காம்பவுண்ட் வால் வரைக்கும் வந்துருக்கு தண்ணி.
இந்த மாதிரி உள்ள போய் தண்ணி போய் இப்ப வீட்டு உள்ள யாரும் இல்ல. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல மாடி மேல பாத்து
யாருமே இல்ல, எல்லாம் ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க போல இருக்குல்ல.
மாடி மேல பாத்துட்டு பாவம் எல்லாம் தூங்கிட்டாங்க நைட் ஆயிட்டாங்க.
நிறைய பேர் ஓட்டு மேல எல்லாம் இருக்காங்க.
இது உள்ள தண்ணி வருது. பாம்பு பாருங்க. வாங்க வாங்க இங்க வாங்க.
வாங்க வாங்க, பொறுமையா தான் வாங்க.
யாரு இருக்கீங்க? வாங்க இங்க கிட்ட வாங்க, கேட் கிட்ட வாங்க.
இல்ல, அவங்க லைனை கட் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்க வரல.
ஓ, அந்த லைன் கட் பண்ணிருக்காங்களா?
சாட்டர்டே தான் போட்டாங்க.
கொஞ்சம் கிட்ட வாங்க, வந்து வாங்கிக்கிறீங்களா? வரீங்களா வெளியே?
ரொம்ப ஆழமாயிடுவேன்.
ரொம்ப ஆழமா இருக்கா? இங்க வர முடியாதா?
இல்ல, இங்க வரலாம், நீங்க போட்டுங்க.
இருங்க, இருங்க.
ஓ அப்படியா? சரி சரி சரி.
இந்தா.
நான் இந்த 3 பொருள் போடுறேன்.
வாங்கி வாங்கி. எவ்வளவு பேர் இருக்கீங்க உள்ளார?
3 குழந்தைங்க இருக்காங்க.
ஐயோ, எவ்வளவு நாள் அப்படி இருக்கு தண்ணி? பாம்பெல்லாம்
பால் பால் அது.
ஆமா, இது புயல்ல இருந்து இருக்கு, ஃபோர்த்ல இருந்து இருக்கு.
போர்ட்ல இருந்தா?
ஆமா,
எனக்கு அங்க இருந்து ஒரு 10, ஒரு 5
ரைட், thanks. பால் என்ன கிடைக்குமா?
5-10 பவன்.
இன்னும் கொஞ்சம் பால் இருந்தா கொடுங்க.
போகும்போது தண்ணியில வாங்கிக்கலாம்.
எங்க தண்ணி இருக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்துட்டு எடுத்துட்டு வரோம் போட்ல, கொஞ்சம் பேருக்கு help பண்றதுக்காக. இன்னும் நிறைய பேருக்கு உதவிகள் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்தெல்லாம் வரல அப்படின்னு சொல்றாங்க.
ஆ, தருவோம் தருவோம். போயிட்டு வா, போயிட்டு வா.
ஃபுல்லா வெளிச்சம் இல்ல, ஒன்னும் இல்ல, அப்படியே போயிட்டு இருக்கோம். இங்க ஃபுல்லா இங்க வந்து பாருங்க, டிரான்ஸ்ஃபர் பாருங்க. இங்க ஏதாச்சும் கரண்ட் அடிச்சுன்னா இந்த பவர் பக்கம் எல்லாம் கட் பண்ணிருக்காங்க.
ஃபுல்லா பவர் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க.
ஏன்னா இங்க வந்து கரண்ட் ஷாக் அடிக்கணும். அது வாட்டர் எல்லாம் ஃபுல்லா இருக்கு இந்த இடத்துல.
உங்க டார்ச் லைட்டு சார் பாத்துட்டாங்க, லைட்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாரும் சத்தம் போடுறதெல்லாம் கேக்குது பாருங்க.
அங்க எடுங்க, அங்க லெஃப்ட்ல பாருங்க.
பக்கத்து வீட்டுல அங்க பாருங்க, வரோம் வரோம், வந்துட்டு இருக்கோம் வந்துட்டு இருக்கோம்.
கேக்குறேன், அவங்களுக்கு கொடுங்க.
இங்க பாருங்க, ரொம்ப நாளா இதுக்குள்ள இருக்கீங்களா? யார் சத்தம் போட்டீங்க?
அது அங்க அங்க
எவ்வளவு நாளா இருக்கீங்க?
ஒரு வாரமாக
ஒரு வாரமாவா? அப்பா வெளியே போகவே இல்லையா?
இல்லை, நான் மட்டும் போயிட்டு போயிட்டு வரோம். எங்கள் மாமி மாமா.
தண்ணியில் நனைஞ்சுதான் போறீங்க அரை அடிக்கு. ஒரு போட்ல ஆடிக்கிட்டே இருக்கு, தண்ணிக்குள்ள விழுந்துருவோமோன்னு பயமா இருக்கு. ஆக மொத்தத்துல எனக்காக நிஷாவும் வந்து அந்த பக்கம் ஃபில் பண்ணிட்டே இருக்கோம். நாங்க வாங்கினதெல்லாம், வாங்கின திங்ஸ் எல்லாம் வந்து நிஷா வந்து ஃபில்
அதான் கம்பத்தூர்.
நான் என்னடா வாங்கணும்னு
பண்ணிட்டே இருக்காங்க. volunteers எல்லாம் எங்களுக்கு help பண்றாங்க. ரொம்ப நல்லா செல்ல குட்டீஸுங்க எல்லாம். நம்மளால முடிஞ்சது கடவுளே ஏதாச்சும் help பண்றோம். என் குழந்தைங்க, என் சிஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் கோபி எல்லாருமே help பண்ணாங்க. எல்லாரும் கோஆர்டினேட் பண்ணிட்டு கூட வராங்க பாருங்க.
ஏய் வராரு போறா, அவரு பிரபனா வராரு போறா.
எப்படி இருக்கு பாருங்க. எல்லாரும் முடிஞ்ச வந்து NGOs வந்து ஒர்க் பண்ணி இங்க எல்லாருக்கும் help பண்றாங்க. பகல் நேரத்துல பால் கொடுக்குறாங்க. ஆனா நிறைய பேர் ஒரு வாரமா இதுக்குள்ளதான் இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப ஆழம்னால அங்க நம்மளால போக முடியாதான்.
ஆமா,
அதனால இன்னொரு குட்டி போட் வச்சு நமக்கு help பண்றாங்க. அவங்களுக்கு பால் எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்ததெல்லாம் கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்றோம்.
இன்னைக்கு 11th December.
Actually வந்து இன்னைக்கு 11th December பாத்துக்கோங்க.
இதெல்லாம் ஃபீல் பண்ணல.
ஃபில் பண்ணதுலாம் வச்சிடலாம்ல.
ஐயோ, சோப்பு இல்ல எல்லாத்துலயும்.
வாட்டர் பாட்டில் இங்க கொடுக்குறோம்.
இங்க வச்சிடா அவங்க. நான் அப்படியே குத்துறியாண்ணா பிரபனா?
அங்க எங்க பாட்டி எல்லாம் இருக்காங்களா இல்லையா?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
தெரியவே மாட்டேங்குது.
இப்படி இப்படி வந்து
இங்க ஒரு வாரமா கரண்ட் இல்லையா? அவனா உங்களுக்கு அப்புறம் எப்படி நீங்க பாத்ரூம் எல்லாம் போறீங்க? ரெஸ்ட் வெளியே போறீங்களா? லேடிஸ் பாவம் இல்ல, எப்படி போறாங்க?
இது வெளியே கூட்டு போய் கூட்டு வராங்க.
இது வழியா போட்ல கூட்டிட்டு போயிட்டு நீங்க வேற பக்கம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் இங்க வராங்களா? எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க.
ரெடி பண்ணலாம் இது இல்லையா?
ரெஸ்ட் ரூம் போறதுக்கு வந்து இந்த மாதிரி இந்த சின்ன போட்ல கூட்டிட்டு போய் அவங்கள வேற பக்கமா யூஸ் பண்ண வச்சுட்டு இந்த போட்டை அவங்க ரெடி பண்ணிருக்காங்க.
அவங்களே ரெடி பண்ணிருக்காங்க அந்த போட்டு. அவங்களே ரெடி பண்ணி அவங்களே இது பண்ணிருக்காங்க.
உங்க பேர் என்ன தம்பி? பிரபு. என்ன பண்றீங்க?
பெயிண்டிங் தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
Very good.
இந்தாங்க. எத்தனை பேர் ஃபேமிலி இருக்கீங்க உள்ளார? ரெண்டு ஃபேமிலியா? இந்தாங்க.
கொஞ்சம் போட்டை பின்னாடி இல்லைங்களே.
இந்தாங்க. கொஞ்சம் பின்னாடி இருங்க.
கொஞ்சம் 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 இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளுங்களேன். அவர் பாவம் ஐயோ பார்த்து பார்த்து அப்படி பார்த்து போட்டு பார்த்து போட்டு போட்டு அந்த தள்ளி விட்டுருங்களேன் ப்ளீஸ்.
ஐயோ, ரெண்டு ஃபேமிலி இருக்காங்களா? ஒரு ஃபேமிலிக்கு இன்னொரு ஃபேமிலி, சரியா?
ஆ சரிங்க.
ஓகே Okay, போங்க.
ஓகே, thanks.
அங்க என்ன சத்தம் கேட்டுச்சு பாருங்க அந்த இடத்துல. எங்க இருக்கீங்கம்மா?
இப்படி எங்களுக்கு
அம்மா எங்க இருக்கீங்க?
இந்த எண்ட்ல ஒரே ஒருத்தர் இருக்காங்க.
எங்கேயோ சத்தம் கேட்டுச்சே.
அந்த அந்த எண்ட், அந்த எண்ட், அந்த ஸ்ட்ரீட், இந்த ஸ்ட்ரீட் சுத்தி போகணும் மேம்.
அம்மா எங்க இருக்கா நீங்களே? அம்மா இது கொஞ்சம் ஃபில் பண்ண சொல்லுங்க, ஃபில் பண்ண சொல்லுங்க.
ஆ.
ஜனங்கனால தானே நான் வந்து இவ்வளவு பெரிய ஆக்ட்ரஸ் ஆனேன். அதனால நம்மளுக்கு பார்க்கும்போது அந்த ஒரு 5-6 நாள் சாப்பிடவே முடியல, அவ்வளவு கஷ்டமா இருக்கு.
அது இருக்கு பாருப்பா.
இவ்வளவு எல்லாம் தண்ணி இந்த திருநின்றவூர்ல வந்து தண்ணி நிக்குதுன்னு தான் இந்த ராத்திரின்னு கூட பார்க்காம நான் வந்து அப்படி நடந்து வரீங்களா?
ஆமா.
இன்னொரு பாக்கெட் கொடுங்க.
குடுக்குற போட்டு அந்த
இன்னொரு பாக்கெட், இன்னொரு பாக்கெட் தம்பி.
பாக்கெட் ஒன்று எடுத்துக்கணும்.
என்ன டேய் எத்துக்குறா.
ஏய் விடு பாப்பா, இவங்களை போடுங்க. அந்த அவங்க வேற யாருக்கு எல்லாம் கொடுத்தாச்சா?
ப்ரோ கொஞ்சம் எடுத்து இந்த போட்ல லோட் பண்ணிடுறேன்.
அவங்க அதை வந்துட்டு எல்லாம் வரத்துல அவங்களை கொடுங்க அவங்களுக்கு.
என்ன பாப்பா உன் பேர் என்ன? எப்படி ஸ்கூல் போறது? நின்னு போச்சா?
எல்லாம் நின்று போச்சு.
13th தான் ஸ்கூலா?
உங்க பொண்ணா?
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
உங்க பொண்ணா?
கவர்மெண்ட் ஸ்கூலா?
கவர்மெண்ட் ஸ்கூலு சர்டிஃபிகேட் எல்லாமே போயிடுச்சு தண்ணியில். இப்போ பசங்க யூனிஃபார்ம்லேருந்து எதுவுமே எடுத்துட்டு வரல. எங்கள் வீட்டுக்கிட்ட கை எதுக்கு இருக்குது. இப்போ சொந்தக்காரங்க வீட்டில் வந்து இருக்கிறோம் நாங்கள்.
சொந்தக்கார வீட்டுல.
ஐயோ அங்கேயே தண்ணி இருக்குன்றீங்களா?
அங்கேயே தண்ணி இருக்கு.
ஐயோ
மேல் ஃப்ளோரில்
அப்புறம் சர்டிபிகேட்ஸ் எல்லாம் என்ன?
எல்லாமே போயிடுச்சு.
இல்ல சர்டிபிகேட்ஸ் அப்புறமா என்ன கவர்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்களா?
மறுபடியும் பண்ணுறாங்க, அலௌன்ஸ் வந்துருக்காங்க. இன்னும் எதுவும்
இல்ல ஃபிளட்டுன்னு கொடுத்தா கொடுத்துருவாங்க. ஃபிளட்டுன்னு சொல்ற மாதிரி அட்ரஸ் கொடுத்துருவாங்க.
சர்டிபிகேட்ஸ் கொடுப்பாங்கல்ல? எத்தனாவது படிக்கிறாங்க அவங்க?
சொல்லியிருக்காங்க. ஸ்கூலில் 10th படிக்கிறா ஒருத்தி, இப்போ இன்னொரு பாப்பா 9th.
Very good. Okay, God bless. இன்னொருத்தர் ரெண்டு பேர் வந்தீங்களா? நீங்க வந்தீங்களா என் கூட? இந்த அவருக்கு ஒரு கிட் கொடுக்கணும். இந்த தம்பி, thank you. இவரே வந்து ரொம்ப நாளா பாத்துக்கோங்க, இது கொஞ்சம் எடுங்க கோபி. இவர் வந்து ரொம்ப நாளா help பண்றாரு.
3 days
ஒரு 4 நாளா சிமெண்ட் பிசினஸ் பண்றாரு. What's your name?
Kulothunga.
க்ளோத்துங்க. அவர் ரொம்ப பாருங்க, ஒரு NGO மாதிரி உள்ளார போய் காலையில போய் food எடுத்துட்டு போய் உள்ளார போயிடுறாங்க. டீப்பா உள்ளார போயிட்டு 5 நாளும் பால் பாக்கெட்டு சாப்பாடு எல்லாம் கொடுத்து கொடுத்து திருப்பி இதை போட்ல திருப்பி ரிட்டர்ன் வராங்க. ரொம்ப சூப்பரா help பண்ணிட்டு இருக்காரு. God bless you. நீங்க வாங்கிட்டீங்களா தம்பி? ஆமா, 2 பேர் வாங்கல, இன்னும் 2 பேர் கொடுங்க. ஒரே நிமிஷம். டெட்டால் போட்டாச்சா? யார் வந்தது? Okay, thank you. God bless. நிறைய பேருக்கு காலையில சாயந்தரம் வரைக்கும் help பண்றீங்கல்ல. Thank you Kanna. Thank you Subbu, thank you.
Thank you, thank you.
Candle candle candle
இவரும் வந்து coordinate பண்ணாரு Subbu. Thank you so much. என்ன பண்றீங்க சுப்பு?
இந்த ஃபோன் பேஜில் ஒர்க் பண்ணுறீங்க?
அப்படியா? Very good, very good, super.
இருக்கு இருக்கு அக்கா, வேணா கரண்ட் இருக்குக்கா வீட்டில்.
தண்ணி பாட்டில் கொடுத்தீங்களா அவருக்கு?
ஆ, இருக்கு இருக்கு.
பெட்ஷீட் கொடுத்துட்டீங்களா இதுல?
கொடுத்துட்டேன்.
Okay, come let's go. இன்னும் அவங்க இன்னும் ஒரு இடத்துல போய் கொடுக்கணும். அந்த கார் ஃபுல்லா இருக்கு பாருங்க. நிஷாவும் கோபி எல்லாம் தான் help பண்றாங்க. நடுராத்திரி ஆயிடுச்சு. டிக்கிலையும் ஃபுல்லா இருக்கு பெட்ஷீட்ஸ் எல்லாம். டிக்கில பாருங்க, இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் பிளாங்கெட், ட்ரெஸ், குழந்தைங்களுக்கு வேண்டியதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் நானு. அதெல்லாம் வேற கொடுக்கணும் ஃபுல்லா. வீட்டுல இருக்க பிளாங்கெட், ட்ரெஸ்ஸுங்க, அது இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளவு இருக்கு, கொடுத்துட்டு இருக்கோம். பிள்ளைங்களுக்கு வந்து இது கூட கேர்ஃப்ரீ கூட வாங்கிட்டு வந்திருக்கேன், அது கூட கொடுக்கணும்.
கொடுக்குறத கொடுங்க, அப்படியே கொடுங்க.
வயசான பாட்டி
வயசானவங்களுக்கு கொடுங்க, வயசானவங்களுக்கு கொடுங்க. அதெல்லாம் தேவையில்லை. காலேஜ் எதுவும் இல்லை, அவ்வளோதான். பசங்களுக்கு எதுவும்.
அப்படி செலபிரிட்டிஸ் நிறைய பேருக்கு அப்படி help பண்ணி நிஷா வந்து கூட வந்து help பண்ணாங்க. நிறைய volunteers help பண்றாங்க. இந்த 2-3 நாளா நீங்க பண்ணிட்டு தான் இருக்கீங்கல்ல. அப்போ ஒரு காஃபி குடிக்கலான்ட்டு அப்படி வந்திருக்கோம். இதுக்கு help பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி தான் கோபி வந்தாரு, குலோத்துங்கன் வந்தாங்க. நாங்க ஒரு டீ சாப்பிடலான்ட்டு வந்திருக்கோம். Thank you Gopi, thank you Kulothungan, thank you so much.
Thank you. ஏதோ எங்களால முடிஞ்ச, சிஸ்டரால முடிஞ்ச, எங்களால முடிஞ்ச ஒரு உதவியை செய்துட்டு வந்திருக்கோம். ஸோ இன்னும்
இல்ல, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணீங்களே, நீங்களும் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணீங்க. நிஷா பண்ணாங்க எல்லாரும்.
நிறைய தேவைப்படுற மக்களுக்கு அங்க.
Thank you so much. நீங்க ப்ரொவைட் பண்ணது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks.